Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 21.7.2025 திங்கட்கிழமை, ரோஹிணி நட்சத்திரம். பகை. இந்த பகை ஒரு வகையில் ஆபத்தானதே. வெற்றி பெற்றால் கூட நிம்மதி பறிபோகும். நமக்கும் நஷ்டம் வரும், கஷ்டம் வரும், காயம் ஏற்படும். எந்த வகையிலோ சிறிதளவாவது நாமும் பாதிக்கப்படுவோம். மேலும் பகையின்றி வாழ்வதே வாழ்க்கை. நன்னெறிகள் பல சொல்லுகின்றன. சிரபுஞ்சி இந்தியாவின் வடகிழக்கு மாகாணம். அங்கே மழை அதிகம். ஆண்டாண்டு காலமாக அப்படித்தான். உலகத்திலேயே அதிகமாக மழை பெய்யும் இடம் சிரபுஞ்சி. ஏனென்றால் அந்த இட அமைப்பு அப்படி. அந்த காற்று வீசுகின்ற முறை, அந்தந்த காலத்தில் அந்த இடத்திற்கு மட்டும் தனியாக வேகமாக வருகின்ற அந்த மேகக்கூட்டம், இப்படி பல்வேறு கணக்குகளை சொல்லுகின்றார்கள். அனுபவபூர்வமாக பார்க்கும்போது சிரபுஞ்சியில் அதிக மழை. இதுபோல் ஒரு சில ராசிகளுக்கு மட்டும் பகை அதிகமாக வரும். அந்த விஷயத்தில் நாம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். சாஸ்திரம் 5 ராசிகளை சொல்லுகிறது. இந்த 5 ராசிக்காரர்கள் பகை விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. எப்படிப்பட்ட கவனம்? பேச்சில் கவனம், தன்னடக்கத்தோடு பேச வேண்டும். பழிச்சொற்கள், அவச்சொற்கள், கோபச்சொற்களை குறைக்க வேண்டும். ஆசைகளை கொஞ்சம் குறைக்க வேண்டும். இப்படியெல்லாம் செய்தால் அந்த கொடுமைகள் குறையும் அல்லது மறையும். சரி, எந்தெந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது, இதை பார்ப்போம். மிதுன ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, விருச்சக ராசி, மீனம் ராசி. இதில் மற்ற எல்லாவற்றையும் விட மீனம் இருக்கிறதே, அது விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி? சாதாரண நபர்களோடு சண்டை போட மாட்டார்கள். தன்னை விட வலிமை பொருந்திய ஒருவரிடம் சண்டைக்கு செல்வார்கள்.
இதற்கு குறிப்பிட்ட ஒரு வார்த்தை எப்படி என்று சொன்னால் வேறு விதமாக சொல்லியிருக்கிறது. நான் அதனுடைய பொருள் உணர்ந்து சொன்னேன். பாறையில் முட்டிக்கொள்வதைப் போல. பாறையில் முட்டினால் நம் தலைக்குத்தானே சேதம். சொல்லப்பட்ட வார்த்தை இது. அதற்கு பொருள் இப்படித்தான் என்று புரிந்து கொண்டு நான் சொன்னது அது. மீனராசிக்காரர்களுக்கு மட்டும் பாறையில் முட்டிக்கொண்டது போல பகைவழி காண்பர் வந்திருக்கிறது. ஏன்? இதற்கு ஏதேனும் ஆதாரம் உண்டா? இதை எந்த காரணத்திற்காக சொன்னார்கள்? மிதுனம், சிம்மம், கன்னி, விருச்சகம், மீனம் என்று இந்த 5 ராசிகளை சொல்லி இருக்கிறதே ஏன்? ஆராய்ந்து பார்த்தால் ஒரு உண்மை தெரியும். பகைக்கு எந்த இடம்? சண்டை, சச்சரவு, வழக்கு, கடன், ருணம் இவையெல்லாம் 6ஆம் இடம். மிதுன லக்கணத்திற்கு 6ஆம் இடம் எது? விருச்சகம், செவ்வாயின் வீடு, பாவர் வீடு, சரிதான். சிம்மத்திற்கு சனி, சனி வீடு, சரிதான். கன்னிக்கு கும்பம், சனி வீடு, சரிதான், பாவர் வீடு. விருச்சகத்திற்கு செவ்வாயின் வீடே வரும், பாவி வீடு, சரிதான். மீனத்திற்கு 6ஆம் இடம் எது? சிம்மம். சிம்மம் எந்த இடம்? அரசு. எனவேதான் தன்னிலும் மேம்பட்டோரிடம் சண்டை என்று நான் சொன்னேன், பாறையில் முட்டிக்கொள்வதைப் போல. ஆக இந்த ராசிக்காரர்கள் மற்றவர்களிடம் பழகுகின்ற விஷயத்தில் பேச்சாலும் செயலாலும் கூடுதல் கவனம் தேவை. நீங்கள் நன்றாக பார்ப்பீர்கள் என்று சொன்னால் இந்த லக்கணத்தில் அமர்ந்தவர்களுக்கு நண்பர்களும் பகைவர்கள் ஆவது அதிகமாக இருக்கும். எனவே சாஸ்திரம் சொன்னதை கோடிட்டு காட்டிவிட்டேன். இனி நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, பண விஷயம் நன்றாக இருக்கிறது. அதிகப்படியான பணம் பெற்று உங்களது நெடுநாள் விருப்பத்தை இன்று நிறைவேற்றிக் கொள்ளலாம்.
ரிஷபராசி அன்பர்களே, தவறான ஒரு கணிப்பின் காரணமாக வீணான ஒரு முயற்சியை இன்று நீங்கள் மேற்கொள்ள இருக்கின்றீர்கள். கவனம். மிதுன ராசி அன்பர்களே, எப்போதும் போல் நாளைய தினம் நாம் எப்படி பேச வேண்டும் என்று இன்றே நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்து அதன்படி நடப்பீர்கள். நன்மையும் நடக்கும். கடகராசி அன்பர்களே, லாபம் உண்டு. இதில் பெருமைப்படத்தக்க விஷயம் என்னவென்று சொன்னால், அந்த லாபத்தை யாருடைய துணையையும் கேட்டு பெறாமல் தனித்து நின்று பெறுவீர்கள். இது விசேஷம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் எதை செய்தாலும் மிக மிக கவனமாக செய்ய வேண்டும். ஒரு சில முக்கியமான வேலைகளை இன்று செய்யாமல் நாளை செய்யலாம் என்று ஒத்தி போட்டால் அது உங்களுக்கு நல்லது. ஏனென்றால் விரயம் என்று காட்டுகிறது. கன்னிராசி அன்பர்களே, இன்றைய உங்களது செயல்களை உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் பெரிதும் வரவேற்பார்கள். அத்தகைய ஒரு காரியத்தை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள், செய்வீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு புது உறவு அல்லது ஒரு புது எண்ணம், புதுமையான ஒன்று, அதன் மூலம் அதன்படி ஒரு வேலையை செய்து அந்த வேலையை நல்லபடியாக முடிப்பீர்கள். ஒரு புது பாதையை இன்று நீங்கள் உருவாக்கலாம் வெற்றிக்கு. விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். பட்டம், பதவி உயர்வு உண்டு. எப்படி என்று சொன்னால், நெடு நாட்களாக தீர்க்க முடியாமல் இருந்த ஒரு பிரச்சனையை இன்று நீங்கள் தீர்த்து வைப்பதால்.
தனுசு ராசி அன்பர்களே, இன்று நாலாபுறமும் கண்களை சுழல விடுங்கள். நீங்கள் மும்முரமாக பணியாற்றி கொண்டிருக்கும் போது உங்களுக்கு வேண்டாதவர்கள் உங்கள் வேலையை கெடுக்க முயற்சிப்பார்கள். எனவே கண்களை நாலாபுறமும் சுழல விடுங்கள் இன்று. மகர ராசி அன்பர்களே, நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை இன்று நீங்கள் நல்லபடியாக முடித்து வைப்பீர்கள். இதன் காரணமாக ஒரு நல்ல பெயர் இன்று உங்களுக்கு ஏற்படும். நல்ல நாள். கும்பராசி அன்பர்களே, யானைக்கும் அடிசறுக்கும் என்று சொல்வார்கள். வழக்கமாக நிறைவாக நீங்கள் செய்து வந்த ஒரு பணியில் இன்றைய தினம் மட்டும் ஒரு வழுக்கல் தென்படுகிறது. எனவே செய்யும் பணி அத்தனையிலும் கூடுதல் கவனம் தேவை. மீனராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். இன்றைய உங்களது முயற்சி நீங்கள் எதிர்பார்த்த நன்மையை விட பன்மடங்கு அதிகமாக தரும். ஒரு கணக்கு சொல்வதென்று சொன்னால், நீங்கள் எதிர்பார்த்ததை விட 5 மடங்கு அதிகம் கிடைக்கும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.